நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக காவல்துறையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் குறித்த கண்காட்சி உதகையில் நடைபெற்றது. ஆயுதப்படை சார்பாக உதகை சிறுவர் மன்றத்தில் வைக்கப்பட்ட இந்த கண்காட்சியில் காவல்துறையில் பழங்காலங்களில் பயன்படுத்தப்பட்ட கத்தார்கள், வாள் வகைகள், வலரி, கண்ணீர் புகை குண்டு உள்ளிட்ட குண்டுகள், பன்னிரண்டு வகையான துப்பாக்கி தோட்டாக்கள் மற்றும் பிஸ்டல் வகை துப்பாக்கிகள், ரைபிள்கள், கேஸ் கன் என ஏராளமான ஆயுதங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. இந்த கண்காட்சியை ஏராளமான பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டனர். ஆயுதங்கள் குறித்தும் அவற்றை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது குறித்தும் ஆயுதப்படை காவல்துறையினர் மாணவர்களுக்கு விளக்கமளித்தனர். குறிப்பாக ஆயுத கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி எட்டுகளில் கருணை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட பெல்ஜியம் நாட்டு துப்பாக்கி, வடமாநில கூர்க்காக்கள் பயன்படுத்திய கத்திகளை மாணவர்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். இதேபோல் rifles four fifty, rifle fifty போன்ற விதவிதமான ரைபிள்களும் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட muzzle loading gun, A K forty seven, INSAS ரக துப்பாக்கிகள், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட கார்பன் துப்பாக்கி, முன்னூற்றி மூணு துப்பாக்கிகள் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் இலகு ரக துப்பாக்கிகள் மாணவர்களை வெகுவாக கவர்ந்தது. பெண் தொழில் முனைவோர் மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களின் தயாரிப்புகளை வெளி உலகிற்கு கொண்டு செல்லும் நோக்கில் நாடு முழுவதும் மத்திய அரசால் ஆகான்ஷா ஹாத் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வளர்ச்சியை நோக்கிய வட்டார திட்டம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடையும் பொருட்டு மத்திய அரசால் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் தேன், தைல வகைகள், கம்பளி ஆடைகள், தோடர் எம்ப்ராய்டரி, தேயிலை தூள், பழ வகைகள், தின்பண்டங்கள் மற்றும் இதர பொருட்களை காட்சிப்படுத்தும் பொருட்டு ஒரு வார காலம் இந்த கண்காட்சி நடைபெற்றது. மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டுள்ள அகான்ஷா ஹாத் என்ற திட்டம் தங்களுக்கு பயனளிப்பதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள ஓவேலி பகுதியில் இதுவரை பன்னிரண்டு பேரை கொன்ற ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானையை பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி முதன்மை தலைமை வன உயிரின பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரா மக்களை அச்சுறுத்தி வரும் ராதாகிருஷ்ணன் என்ற காட்டு யானையை பிடிக்க உத்தரவு பிறப்பித்தார். கும்கி யானைகள் மற்றும் ட்ரோன் கேமரா உதவியுடன் மக்களை அச்சுறுத்தி வரும் காட்டு யானையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இந்த யானையை பிடிக்கும் வரை பொதுமக்கள் தேவையின்றி இரவு நேரங்களில் தனியாக நடமாடக்கூடாது என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக விவசாய நிலங்களில் ரசாயன உரங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இதனால் விவசாய பயிர்களின் நச்சுத்தன்மை அதிகரிப்பதுடன் மண் வளமும் சீரழிந்துள்ளது. எனவே விவசாயிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி தாய் மண்ணின் வளத்தை மீட்டெடுக்கும் நோக்கில் மத்திய அரசு சார்பில் கிசான் சங்கோஷ்டி எனப்படும் விவசாயிகள் கருத்தரங்கு நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகையில் தோட்டக்கலை அரங்கத்தில் விவசாயிகள் கருத்தரங்கு நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள வனவிலங்குகளை காண நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் தங்குவதற்காக வனத்துறை கட்டுப்பாட்டில் தங்கும் விடுதிகள் உள்ளன. மேலும் இங்குள்ள வரவேற்பு அலுவலகத்தில் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வனத்துறை வாகனங்கள் மூலம் வனவிலங்குகளை காண சுற்றுலா பயணிகள் வனப்பகுதிக்குள் அழைத்து செல்லப்படுகின்றனர். அதேபோல் மாலை வேளைகளில் இங்குள்ள வளர்ப்பு யானைகள் முகாமில் யானைகளுக்கு உணவளிக்கும் நிகழ்வினை காண சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காட்டில் அகில இந்திய புலிகள் மதிப்பீட்டு பயிற்சியாளர்களுக்கு தென்மண்டல அளவில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதனால் பயிற்சி நடைபெறும் நான்கு நாட்களுக்கு தெப்பக்காடு வரவேற்பு சரகம் மற்றும் யானைகளுக்கு உணவளிக்கும் முகாம், வாகன சூழல் சுற்றுலா சவாரி மற்றும் தங்கும் விடுதிகள் மூடப்படுகிறது. எனவே சுற்றுலா பயணிகள் முதுமலைக்கு வருவதை தவிர்த்து ஒத்துழைப்பு அளிக்குமாறு முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் சமீப காலங்களாக அதிகரித்து வரும் மனித வனவிலங்கு மோதலை தடுப்பது குறித்து தமிழக வனத்துறை முதன்மை பாதுகாவலர் ராகேஷ்குமார் டோக்ரா, நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் வனத்துறை உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் வனவிலங்குகளால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் உயிரிழப்புகளை தடுப்பது குறித்தும் அதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டு பணிகள் குறித்தும் வனத்துறை அதிகாரிகள் ஆர் ராசாவிடம் விரிவாக எடுத்துரைத்தனர். நாடு முழுவதும் உள்ள பழங்குடியினரின் பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையில் மத்திய அரசின் வன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் நிதி வழங்கப்பட்டு வருகிறது. முன்னூறு நபர்களை உள்ளடக்கிய பதினைந்து பழங்குடியின சுய உதவி குழுக்களை இணைத்து ஜன்தன் விகாஸ் கேந்திரா என்ற அமைப்பை ஏற்படுத்தி வனப்பகுதியில் சேகரிக்கப்படும் பொருட்கள் மற்றும் பழங்குடியினரின் தயாரிப்புகளை விற்பனை செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் வாழ்க்கை மேம்பட தேன், மெழுகு, காபி, அரவை இயந்திரம், மசாலா தயாரிப்பு போன்ற தொழில்களை மேற்கொள்ள நிதியுதவி வழங்கப்பட்டது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வனப்பகுதியில் வாழும் அறுபத்தி மூன்று பழங்குடியினருக்கு ஐம்பத்தி ஒன்று ஏக்கர் அளவிலான வன உரிமை ஆவணங்கள் வழங்கப்பட்டது.